ஓம் சாந்தி. இறைவனின் மகாவாக்கியம் 30.12.2023. காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, சுபகாரியத்தில் தாமதம் செய்யக்கூடாது. தங்களின் சகோதர சகோதரிகளை அடிவாங்குவதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். ஞானத்தின் பூம்பூம் செய்து தங்களுக்கு சமமாக ஆக்க வேண்டும். கேள்வி: எந்த விஷயத்தில் அனர்த்தமாவதால், அர்த்தம் மாறியதால் பாரதம் சோழி போல் ஆகிவிட்டுள்ளது? பதில்: கீதையின் சுவாமியை, கீதையை படைத்தவரை மறந்து கீதை ஞானத்தால் ஜென்மம் எடுத்தவராகிய குழந்தையை சுவாமி என சொல்லிவிட்டுள்ளனர். இந்த ஒரே ஒரு பெயர் மாற்றத்தின் காரணத்தினால்தான் அனைவரும் தந்தையிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டவர்களாக ஆகியுள்ளனர். பாரதம் சோழி போலாகியுள்ளது. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையிடமிருந்து நேரடியாக உண்மையான கீதையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த கீதை ஞானத்தினால்தான் தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனையாகின்றது. நீங்கள் கிருஷ்ணருக்கு சமமாக ஆகிறீர்கள். தாரணைக்கான முக்கிய சாரம். 1. புத்திவான் ஆவதற்கு நினைவின் மூலம் தனது புத்தியை தங்கமாக ஆக்க வேண்டும். புத்தியை இங்கே அங்கே அலையவிடக்கூடாது. பாபா என்ன சொல்கிறாரோ அதை பற்றிதான் சிந்தனை செய்ய வேண்டும். 2. குளவியாகி பூம் பூம் செய்து நரகவாசி ஆகிவிட்ட புழுக்களை தேவி தேவதா ஆக்குகின்ற சேவை செய்ய வேண்டும். சுபகாரியம் செய்வதற்கு தாமதிக்கக்கூடாது. தனது சகோதர சகோதரிகளை காப்பாற்ற வேண்டும். வரதானம்: சமமான பாவனை கொண்டிருக்கும் போதும் ஒவ்வொரு அடியிலும் விசேஷத்தன்மையின் அனுபவத்தை செய்விக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுக. ஒவ்வொரு குழந்தையிடமும் தனித்தனியான விசேஷத்தன்மைகள் உள்ளன. விசேஷ ஆத்மாக்களின் கர்மம் சாதாரண ஆத்மாக்களிடம் இருந்து வேறுபட்டதாக இருக்கும். ஒவ்வொருவர் மீதும் சமமான பாவனை வைக்க வேண்டும். ஆனால் இவர்கள் விசேஷ ஆத்மா என்ற பார்வையில் பார்க்க வேண்டும். விசேஷ ஆத்மாக்கள் என்றால் விசேஷமானதை செய்பவர்கள், சொல்பவர்கள் மட்டும் கிடையாது. இவர்கள் அன்பின் களஞ்சியமாவார்கள் என்ற உணர்வு அவர்களிடமிருந்து அனைவருக்கும் ஏற்படும். ஒவ்வொரு அடியில், ஒவ்வொரு பார்வையில் அன்பு அனுபவமாக வேண்டும். இதுவே விசேஷத்தன்மையாகும். ஸ்லோகன்: சிருஷ்டியினுடைய பேரழிவிற்கு முன்னதாகவே தன்னுடைய குறைகள் மற்றும் பலகீனங்களை அழித்து விடுங்கள். சிருஷ்டியினுடைய பேரழிவிற்கு முன்னதாகவே தன்னுடைய குறைகள் மற்றும் பலகீனங்களை அழித்து விடுங்கள். ஓம் சாந்தி.